இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. செய்யது அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 13ம் ஆண்டு பட்டமளிப்பு விழா. இராமநாதபுரம் மாவட்டம் இராமநாதபுரம் அருகே உள்ள புள்ளங்குடியில் அமைந்துள்ள செய்யது அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 13ம் ஆண்டு பட்டமளிப்பு விழா கல்லூரி அப்துல்லா ஆடிட்டோரியத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு செய்யது அம்மாள் அறக்கட்டளையின் சேர்மன் பாபு அப்துல்லா, கல்லூரி தாளாளர் செல்லதுரை அப்துல்லா தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக அழகப்பா பல்கலைக்கழகம் தேர்வு கட்டுப்பாட்டாளர் ஜோதி பாசு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் இளங்கலை பட்டதாரி மாணவர்கள் 658 பேருக்கும் முதுகலை பட்டதாரி மாணவர்கள் 105 பேருக்கும் மொத்தம் 763 பேருக்கு பட்டங்களை வழங்கினார். இதில் 45 மாணவர்கள் பல்கலைக்கழகத்தில் முதலிடம் பிடித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் அறக்கட்டளை உறுப்பினர்கள் மருத்துவர் சையதா அப்துல்லா, மருத்துவர் சின்னதுரை அப்துல்லா, ராஜா தி அப்துல்லா மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், கல்லூரி மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமான பேர் கலந்து கொண்டனர். வணக்கம்.
After examination, newly qualified to receive the degrees of Alagappa University, Karaikudi. I call
Subhashini J.
இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.